நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகத்தின் சிமெண்ட் பூச்சு பராமரிப்பின்றி இடிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கூடலூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகம் உள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், கடைகள் இயங்கி வரும் நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக முறையான பராமரிப்பின்றி காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த வணிக வளாகத்திற்கு முன்புள்ள சிமெண்ட் பூச்சு திடீரென இடிந்து விழுந்த நிலையில் நல்வாய்ப்பாக அங்கு யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு நகராட்சி கட்டிடங்களை புதுப்பிக்காமல் மக்களின் உயிரோடு விளையாடி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அதே மாதிரி பொதுமக்கள் வந்து குறைஞ்சபட்சம் பத்து முந்நூறு நானூறு பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க டெய்லி. அதனால் நகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக அந்த கட்டிடத்துக்கு மேலே தனி கவனம் செலுத்தி மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்து மறு மறு சீராய்வு செஞ்சு இந்த கட்டிடத்தை புதுப்பித்து பழையபடி நல்ல முறையில் கட்டி இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு மீண்டும் தரும் என்று மக்களும் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.